யாரா நீயே? யாரு நீயே? யாரப்பா வந்திருக்கிறது? யாரா நீயே?
யார் சொல்ல?
யாரு நீ? உன் பேர் இல்லையா? உனக்கு பேர் இல்லையா? யாரு நீ முதல்ல?
ஆறுமங்கலம்பா, ஆறுமங்கலம்.
புரியல. அதான் உங்க தெய்வ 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 பேர் தானா? தெய்வ பேர் தான், தெய்வ பேர் தான். அதுல எந்த மாற்றமும் இல்லைல்ல.
நான் என்ன மாட்டேன்
சரி, நல்ல வார்த்தை. வந்தது சந்தோஷம்டா. வந்தது யாரு? அப்ப அதாவது இந்த குடும்பத்துல உண்மையிலேயே இருக்கியா? இந்த பிள்ளை உடம்புல இருக்கிறது உண்மைதானா? உண்மையிலேயே வழிகாட்டுறியா? வழிகாட்டுறதுக்கு முதல்ல அதாவது ஏதாவது குறை இருந்தா அது முதல்ல சொல்லிடு எனக்கு. ஏதாவது குறை இருக்கா முதல்ல? இந்த குடும்பத்துல எதுவும் பாதிப்பு இருக்கா?
எப்பா ஏதோ ஒன்று செஞ்சு வச்சிருக்காங்க. நான் இருக்கிற இடத்துல
யார் செஞ்சது? உனக்கு உன்னால முடியாதா? என்னடா நீ எல்லாத்தையும் அழிக்கிறவன், எல்லாத்தையும் எரிக்கிறவன், எல்லாத்தையும் அழிக்கிறவன், எல்லாத்தையும் எரிக்கிறவன், ஏன் உன்னால செய்ய முடியாது?
என்னால முடியல, என்னால முடியல. அதான் அதே அதான் என்னன்னு கேட்கறதுக்கு தான் வந்தேன்.
சரி, நல்ல வார்த்தை கிட்ட இதை நான் சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன்.
என்னால முடியல, அதான் கேட்கறதுக்கு வந்தேன்.
சரி, சரி பண்ணி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டேன். அதே போல கூட கூப்பிட்டு போவையா?
மறந்துட மாட்டேன், கூட்டு போறேன்,
சரி, மண்டிடு முதல்ல, நான் பார்த்து சொல்றேன். மண்டிடு. பணிவுடையா, பணிவுடையா. சரி, நல்ல வார்த்தை. உன் வீட்டுக்குள்ள என்னுடைய பார்த்து அடிச்சு பார்த்தேன். முக்கியமா உன் தெய்வத்துல பேசி பார்த்தேன். உன் தெய்வமே கட்டில் இருக்குடா, இங்க வந்து உடையுது. சொல்ற வார்த்தை புரியுதா? தெய்வமே கட்டில் இருக்கு, இங்க வந்து உடையுது. சொல்ற வார்த்தை புரியுதா? அதே போல நல்ல வார்த்தை கேட்டு சாம்பலால செஞ்சு வச்சிருக்காங்க. அதுலயும் நல்ல வார்த்தைகள் மண்டை ஓடால செஞ்சு, ஏற்கனவே உங்க தெய்வத்துக்கு அதுதான் உகந்ததே. ஆனா இருந்தாலும் நல்ல வார்த்தைகள் அதே மண்டை ஓடாலையும் அதே சாம்பலாலையுமே செஞ்சு வச்சிருக்காங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நான் நீ கொடுத்து உடச்சு கொடுக்குறேன். உடச்சு கொடுத்து அதே போல குடும்பத்துக்கும் எந்த ஒரு குறைபாடும் இல்லாம பாதிப்பு இல்லாம குடும்பத்திலையும் ஒற்றுமையை ஏற்படுத்தி கொடு. அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை, இனிமேல் தெய்வத்தை எப்பவுமே வந்து வாழையடி வாழையா நிக்கிறதுக்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதே போல இனிமேல் யாருமே கட்ட விடாம அதையும் தடுத்து நிப்பாட்டுறேன். கண்டிப்பா நானும் கூட வரேன். வலது உட்கார்ந்து பின்னாலே வர்றேன். ஏத்துக்கிருவியாடானே?
ஏத்துக்கிறேன்.
சரி, சூடத்தை ஏத்துக்க.
சரி மாமா, நான் சாமிகிட்ட ஒன்று கேட்டு வந்துடுறேன்.
ஹைகோர்டு மகாராஷ்டிராங்கிறாங்க, வீட்டுக்குள்ளே பிரச்சனை.
சரி, சரியாகும்.
சாமி கும்பிடு, ஒரே நிமிஷம்.
அடுத்து அடுத்து நாலாவது
சரி மாமா, நான் வந்து சாமிகிட்ட கேட்டு வரேன்.
கொடுங்க.
நான் இதை கேட்டு வரேன்.
என்ன கேட்கணும் மகளே?
எனக்கு கொட்டாய் கொட்டாயாக வருது மாமா.
பார்ப்போம் மகளே. இங்கிட்டு வந்து வரிசையில் நில்லு மகளே. நீ செ போய் இங்கிட்டு போய் நின்ட்டேன்னா நான் உனக்கு என்ன, உனக்கு உன் பக்கமாக வர முடியும்?
அப்படி இல்லை சாமி. மாமா இதை பிடிங்க.
நல்லா வார்த்தை கேட்டு ரெண்டா ரெண்டு பேர் நல்லா செஞ்சு வச்சிருக்காங்க. சொல்ற வார்த்தை புரியுதா?
அது யாருன்னு தெரியல சாமி.
சொல்றேன், ரெண்டு பேரும் நல்லா செஞ்சு வச்சிருக்காங்க.
ஓகே.
ரெண்டுமே ஆணு தான் காட்டுது. அதாவது தெய்வம் ஆடி சாமி ஆடுவாங்க இல்லையா, சாமி ஆடுறவங்களே செஞ்சு வச்சிருக்காங்க.
ஆமாம். ஓகே.
அவங்கனால மட்டும்தான் அந்த தெய்வம் மண்டை ஓட எடுக்க முடியும். சொல்ற வார்த்தை புரியுதா?
புரியுது.
அவங்கனால மட்டும்தான் அதுல இருக்க சாம்பலை எடுக்க முடியும். மற்றவங்களுக்குலாம் கொடுக்கத்தான் முடியும், அவங்க தான் எடுக்க முடியும். சொல்ற வார்த்தை புரியுதா? அப்படி குடும்பத்துல ஏற்கனவே இவர் அப்படி குடும்பத்துல வாழ்றவர் தான்.
ஆமாம்.
சொல்ற வார்த்தை புரியுதா?
மாய்க்கோட்டு சாமி.
அது நான் என்ன சொல்றேன், நான் தெளிவா தான் சொல்றேன். நான் சொல்ற வார்த்தை காதுல வாங்க.
புரியுது புரியுது.
ஆமானா ஆமான்னு சொல்லுங்க. நல்லா அப்படி குடும்பத்துல வாழ்றவர் தான்.
ஆமாம், எங்கள் சாமி அதில் தான் வருது.
சொல்ற வார்த்தை புரியுதா? அதே அதே விஷயத்தாலதான் செஞ்சு வச்சிருக்காங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நான் இப்ப உடைச்சிருக்கேன். அதே போல நான் கூட வர்றேன்னு சொல்லியிருக்கேன். வலது தோல்ல உட்கார்ந்து வர்றேன்னு சொல்லியிருக்கேன். இந்த வாக்கு கொடுத்துருக்கேன். எந்திரிச்சுக்க.
பா, நான் சொன்ன வாங்க கரெக்டாக வரும்பா.
சரி, எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்கடா, எந்திரிச்சுக்க. கனி உடை இந்த பக்கத்துல வந்தா வா, வாங்கிக்க. நின்றுக்க மேல, நில்றா மேல, நில்லு, நில்லு மேல,
போதும்
நில், நில்.
சாமி.
இந்தா இந்த கனியை மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்க எடுக்க. தினம் பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்க எடுக்க. அதே போல குடும்பத்திலேயே எந்த குறையும் இல்லாமல் வாழ வச்சு கொடுத்துறேன். அதே போல வருமானத்துக்கு எந்த ஒரு இனிமேல் பிரச்சனையும் வராது. அதே போல உன் தெய்வம் எந்த நேரம் கூப்பிட்டாலும் இனிமேல் வந்து உட்காரும். சொல்ற வார்த்தை புரியல? சரி, இது மஞ்சள் நல்ல வார்த்தைக்கிட்டு விடாம விளக்கு போட்டுக்க. இதுல பதினோரு ரூபா பதினோரு ரூபா காணிக்க எடுத்துக்க. கரெக்டா நாற்பத்தெட்டு நாளைக்கு இந்த கனி உன் கூட இருக்கட்டும். சொல்ற வார்த்தை புரியுதுல? இந்த இந்த விபூதியை வீட்டுல இருக்க விபூதியோட வச்சுக்க, நாவல் இட்டுக்க. போயிட்டோம். சரி, நல்ல வார்த்தை பக்கத்துல வா. கீழே விழுந்து எந்திரிச்சு
அது கண் கிடச்சிப்பா.
எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்கடா தாய். நல்ல வார்த்தை கேட்டணும். உன் மேல இருக்க தெய்வமா இல்ல வேற எதுமான்னு பார்த்து தெய்வத்தோட அனுகிரகம் தான் காட்டுது.
ஆமாம்.
சொல்ற வார்த்தை புரியல? அதே போல நல்ல வார்த்தைகள் உன்கிட்ட தெய்வம் முடி பொடி போட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல? அது மட்டும் இல்லாம நல்ல வார்த்தை பேசுமா பேசாதான்ற பார்த்தேன். அது பேசும், அதுக்கான காலம் வரப்போகுது. சொல்ற வார்த்தை புரியுதா? அதுக்கு மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்துக்க.
ஆனா இவரு நம்ப மாட்டேங்கிறாரு,
சொல் நல்லா வா நல்லா வார்த்தை கேட்டணும். பொறுமை காத்துக்கன்னு சொல்லிட்டேன்.
நம்ப மாட்டேங்கிறாரு.
பொறுமை காத்துக்கன்னு சொல்லியிருக்கேன். சொல்ற வார்த்தை புரியல? அது கண்டிப்பா வந்து விளையாட போகுது. சொல்ற வார்த்தை புரியுதா? வா போட்டு திறந்து உடைச்சிட்டு விளையாட. சொல்ற வார்த்தை புரியுதா? அது வரும்போது வாக்கு வாங்கிக்கோங்க. நல்ல வார்த்தை கேட்டணும். என்ன தேவை என்ன கேட்குதோ அதை சொல்லி அதை கேட்டு அதை செஞ்சு வாக்கு வாங்கிருங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? இப்ப நல்ல வார்த்தை தெய்வம் இருக்கிறது இருக்கு, ஆனா வரும், வரும்போது செஞ்சுக்கோங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? அதை நான் சொல்லிட்டேன். சொல்ற வார்த்தை புரியல? அதே போல முன்னேற்ற பாதை ஏற்படுத்தி கொடு. குடும்பத்துல இனிமேல் குழப்பம் இருக்காது.
செவ்வாய் செவ்வாய் வெள்ளிக்கிழமை நம்பலாமா?
புடி இந்தா, ஏய் இனிமேல் வரும், அதுக்கான காலம் இருக்கு, வந்துரும். வந்ததுக்கப்புறம் பிடிச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டேன். சொல்ற வார்த்தை புரியுதா?
ஆ சரி. ம்.
சொல்ற புரிஞ்சா?
ஆ.
இப்போ ஒரு கனி கொடுத்துருக்கேன். நீ இதை என்ன செய்யறேன்னா கரெக்டா இதை ஒரு எழுபத்தி ரெண்டு நாளைக்கு இதுக்கு முன்னால இந்த விபூதியை பிடிச்சுக்க. இதோட விபூதி நிறைய சேர்த்து வச்சுக்க. அந்த விபூதியை இந்த கனி மேல இப்படி போடணும். உங்க தெய்வத்து பேரை சொல்லி சொல்லி மறந்துடக்கூடாது. அதே போல நாக்கில் இப்படி இட்டுக்கிறணும். சொல்ற வார்த்தை புரியுதா? எழுபத்தி ரெண்டு நாளைக்கு அதுல இருந்து சரியா சொல்ல போனா ஒரு கரெக்டா நாற்பத்தி எட்டு நாளுக்கு அப்புறம், அதாவது எழுபத்தி ரெண்டு நாளுக்கு அடுத்து நாற்பத்தி எட்டு நாள்ல உன் தெய்வம் பேசி விளையாடும். போயிட்டோம் போயிட்டோம்.